Hello all, welcome to my YouTube channel. இன்றைக்கி டாப்பிக்கில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எப்படி வந்து மணி ஏர்ன் பண்ண முடியும். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், இல்லை வேலைக்கு போக முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருப்பாங்களா, அவங்களுக்குலாம் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே மணி எப்படி ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹோம் மேடு ஃபுட் பிஸ்னஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணி ஆப்ஸில் தான் சேல் பண்ண போகிறோம். ஜொமேட்டோ, ஸ்விக்கி ஆப்பில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஃபுட்டை சேல் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஹோட்டல் தான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. உங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணி ஜொமேட்டோ, ஸ்விக்கி ஆப்பில் வந்து சேல் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் ஜஸ்ட்டு ஜொமேட்டோ, ஸ்விக்கியில் வந்து ரெஜிஸ்டர் மட்டும் பண்ணிக்கிட்டால் போதும். அதுக்கப்புறம் வந்து ஃபுட்டு வந்து குவாலிட்டியாக இருக்கணும். நல்ல பேக்கேஜ் பண்ணி கொடுத்தீங்கன்னா கஸ்டமர் வந்து நிறைய பேர் ஆர்டர் பண்ணி வாங்குவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து யூனிக்கான ஃபுட்டு ஏதாச்சும் செய்ய தெரிஞ்சுதுன்னா அது வந்து நிறைய பேர் ஆர்டர் பண்ணுறதுக்கு சான்ஸ் நிறையவே இருக்குது. ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி கூட நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி இந்த ஆப்பில் வந்து போடலாம். அது வந்து நிறைய பேர் ஆர்டர் பண்ணி வாங்க சான்ஸ் நிறையவே இருக்குது. இது வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்க வந்து இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து வில்லேஜில் இருக்கவங்களுக்கு அந்தளவுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்காது. சிட்டி சைடில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ இது மாதிரி பண்ணிவிட்டு வந்து நீங்கள் வந்து ப்ரைஸை செட் பண்ணிவிடுங்க. நீங்கள் கொடுக்குற ஃபுட்டுக்கு வந்து ப்ரைஸை செட் பண்ணி நீங்கள் வந்து சேல் பண்ணிக்கலாம். இது ஒரு நல்ல ஐடியா. வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்களுக்கு சூப்பர் ஐடியா. இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கூகுள்லேயோ இல்லை வந்து யூடியூப்லேயோ சர்ச் பண்ணி இதை ஃபுல் டீட்டெயில் எப்படி பண்ணணும் அப்படின்னு சர்ச் பண்ணி அதுக்கான ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். செகண்ட் ஐடியா என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோச்சிங் சென்டர் தான். கோச்சிங் சென்டர்னால் இந்த 6 பாயிண்ட்ஸ் பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டேலண்ட் இருந்தால் இதை வச்சு நீங்கள் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணி மணி ஏர்ன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து டெய்லரிங் கிளாஸ். டெய்லரிங் கிளாஸில் வந்து நீங்கள் துணி மட்டுமே தைச்சிட்ருக்காமல், மற்றவங்க துணியை தைக்காமல் நீங்கள் வந்து இங்கே கிளாஸ் நடக்கும், நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா டெய்லரிங் கற்றுக்கலாம் அப்படின்னு ஒரு போர்டு மட்டும் வச்சு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். மற்ற எல்லாம் தானாகவே நடக்கும். அது மூலமாக நீங்கள் வந்து மணி ஏர்ன் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து யோகா கிளாஸ். யோகா கிளாஸ் வந்து சிட்டியில் இருக்கவங்களாம் நிறைய பேர் வந்து யோகா தெரியாமல் இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு யோகா தெரிஞ்சுதுன்னா அதை வந்து ஒரு கிளாஸை கண்டக்ட் பண்ணி நிறைய பேருக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃபிட்னஸ் கிளாஸ். உங்களுக்கு வந்து ஃபிட்னஸில் இன்ட்ரெஸ்ட் இருந்து நீங்கள் டெய்லியும் வந்து ஜிம் போய் ஒர்க் அவுட் பண்ணுவீங்களோ இல்லை வீட்லேயே ஒர்க் அவுட் பண்ணிங்களாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ஒர்க் அவுட் சொல்லித்தர தெரியும்னா ஃபிட்னஸ் கிளாஸ் கண்டக்ட் பண்ணி அதை வந்து சொல்லித்தாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து எடையை குறைக்கணும், எடையை கூட்டணும் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு அது ஈஸியாக தெரியும்னா அதை அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்து அது மூலமாக ஒரு அமௌண்ட்டை வந்து வாங்குங்க. நெக்ஸ்ட் வந்து ட்ராயிங் கிளாஸ். ட்ராயிங் கிளாஸ் வந்து ட்ராயிங் தெரியலனாலும் பரவாயில்ல, யூடியூப்பில் வந்து கொஞ்ச நாள் வீடியோ பார்த்து ட்ராயிங் கற்றுக்கிட்டு அதை வந்து ஒரு கிளாஸாக கண்டக்ட் பண்ணி அது மூலமாக ஒரு அமௌண்ட்டை வந்து ஏர்ன் பண்ணுங்கள். அடுத்து வந்து டான்ஸ் கிளாஸ். மேக்ஸிமம் வந்து நிறைய பேருக்கு வந்து டான்ஸில் நல்லா இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. ஸோ அதில் வந்து குறிப்பிட்டு பார்த்திங்கன்னா வந்து பரதநாட்டியம், அப்புறம் வந்து கிளாசிக்கல் டான்ஸ் அப்படிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து சின்ன வயசுலேயே நீங்கள் வந்து கிளாஸ் போய் கற்றுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை இப்போது நீங்கள் வந்து கிளாஸாக கண்டக்ட் பண்ணி அது மூலமாக ஒரு அமௌண்ட்டை வந்து ஏர்ன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து குக்கிங் கிளாஸ். குக்கிங் கிளாஸ் எதுக்கு சொல்கிறேன்னா வந்து நீங்கள் கேட்கலாம், குக்கிங் வந்து எல்லாருக்கும் வீட்டிலேயே சொல்லி தந்துடுவாங்களே அப்படின்னு. நான் சொல்கிறது வந்து யூனிக்கான ஃபுட்டை வந்து உங்களுக்கு செய்ய தெரியும்னா வில்லேஜெல்லாம் செய்வாங்கள்ல ஃபுட்டு, அப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் வந்து வில்லேஜெலாம் நிறைய செய்வாங்க. ஆனால் சிட்டி சைடு அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. உங்களுக்கு வந்து வில்லேஜ் சைடில் சம்மந்தமான ஃபுட்ஸு நிறைய செய்ய தெரியும்னா அதை வந்து சிட்டி சைடில் இருக்கவங்களுக்கு சொல்லி கொடுத்து அது மூலமாக ஒரு அமௌண்ட்டை வந்து ஏர்ன் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கிளாஸை வந்து ஸ்டார்ட் பண்ணாலே போதும், மற்றதெல்லாம் தானாகவே நடக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்கிறது தான் கஷ்டம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் மற்றது தானாகவே நடக்கும். நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்த்தீங்கன்னா டியூஷன் சென்டர். ஏன் டியூஷன் சென்டர் ஸ்டார்ட் பண்ண சொல்கிறேன்னா, மேக்ஸிமம் இப்போலாம் வந்து நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, நல்லா ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ் படிச்சிருப்பீங்க, பிஇ எம்பிஏ இந்த மாதிரி படிச்சிருப்பீங்க. ஆனால் வந்து வீட்டில் உள்ள சூழ்நிலையால் உங்களால் வந்து வேலைக்கு போக முடியாமல் ஒரு சுச்சுவேஷன் இருக்கலாம். இல்லை உங்கள் குழந்தைங்க இருக்கிறதுனால உங்களால் வேலைக்கு போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கலாம். ஸோ அதனால் வந்து உங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு டியூஷன் சென்டர் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து டியூஷன் நடக்கும் அப்படின்னு ஒரு போர்டு வைங்க. உங்கள் பக்கத்தில் இருக்க ஏரியா பசங்களை ஒரு 2-3 பேர் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நீங்கள் போய் கூப்பிடுங்க. அவங்க பேரண்ட்ஸ் கிட்டே பேசி இந்த மாதிரி நான் டியூஷன் எடுக்கிறேன் உங்கள் பசங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட்டு நீங்கள் வந்து டியூஷன் எடுத்திங்கன்னா அதை பார்த்துட்டு வந்து நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், வீட்டில் இருந்துக்கிட்டே இந்த டியூஷன் சென்டரை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா வந்து விஐபி கிட்டுக்கு வந்து டியூஷன் சொல்லிக் கொடுக்க அவங்கக்கிட்ட போயிட்டு கேட்டு பாருங்கள். இது மாதிரி வந்து உங்கள் வீட்டுக்கே வந்து நான் டியூஷன் எடுக்கிறேன் உங்கள் பசங்களுக்கு, இதுக்கு வந்து எனக்கு ஒரு அமௌண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஆன்லைன் டுட்டோரியல். ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து சொல்லிக் கொடுக்கலாம். இப்போது உங்கள் ஸ்டூடெண்ட் யாராச்சும் தூரமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆன்லைன்லேயே ஃபோன்லேயே வந்து நீங்கள் வந்து டியூஷன் எடுக்கலாம். ஸோ இது மாதிரி வந்து நீங்கள் வந்து நிறையவே சம்பாதிக்கலாம். இந்த ஐடியாவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக படித்தவங்களுக்கு வந்து இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகும். நெக்ஸ்ட் ஐடியா வந்து ஹேண்ட்மேடு கிராஃப்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த ஜுவல்லரி, ஜிம்மிக்கி, பேங்கிள் இதெல்லாம் வந்து நிறைய பேர் கையாலே செஞ்சு நான் பார்த்துருக்கேன். ஜிம்மிக்கி கம்பல் செஞ்சு பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பேங்கிள்ஸ்லாம் வந்து கையாலே செய்வாங்க.
இதெல்லாம் வந்து செஞ்சு உங்கள் பக்கத்தில் இருக்க ஏரியாவில் இருக்க கடைங்களில் கொடுத்து நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். இல்லைனா ஆன்லைனில் வந்து நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். அமேசான் இந்த மாதிரி வெப்சைட்டில் வந்து சேல் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கூடைலாம் நிறைய பேர் பின்னுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டேலண்ட்லாம் இருந்தால் இந்த கூடைங்கள்லாம் பின்னி சின்ன சின்ன பசங்களாம் வந்து லஞ்ச் பேக் எடுத்துகிட்டு போகிறதுக்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை பின்னி நீங்கள் வந்து பக்கத்து வீட்டுக்கோ இல்லை வந்து உங்கள் பக்கத்து ஏரியா கடைகளில் வந்து விற்றுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஆரி ஒர்க். ஆரி ஒர்க்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா நீங்கள் அதை ஒரு கிளாஸாக கண்டக்ட் பண்ணி அது மூலமாக நீங்கள் வந்து மணி ஏர்ன் பண்ணலாம். நிறைய பேருக்கு வந்து ஆரி ஒர்க் சொல்லிக் கொடுங்க. சப்போஸ் உங்களுக்கு தெரியலனா கிளாஸுக்கு போயிட்டு அதை கற்றுக்கிட்டு அது மூலமாக நிறையவே மணி நிறைய பேர் ஏர்ன் பண்ணுறாங்க. ஸோ இது மூலமாக நிறைய காசு வருது. நெக்ஸ்ட் வந்து இந்த கோன் வைக்க தெரிஞ்சதுன்னா வெட்டிங்க்கெலாம் வந்து பொண்ணுக்கு வந்து கோன்லாம் வச்சு விடுங்க. அந்த மாதிரி வச்சு விடுறது மூலமாக கொஞ்சம் அமௌண்ட் வந்து உங்களுக்கு வரும். ஸோ இது மாதிரி நிறைய ஐடியாஸ் இருக்குது. இது வந்து யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.